வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
நயினார் மண்டபத்தில் பிரசித்தி பெற்ற நாகமுத்து மாரியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலின் நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு செடல் விழா பதினோராம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. முக்கிய நிகழ்ச்சியான செடல் உற்சவம் மற்றும் தேர்பவனி நேற்று மாலை நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட தேரில் அம்மன் முக்கிய வீதிகளில் வலம் வந்தார். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தங்களது உடலில் அலகு குத்தியும் கார், வேன், லாரி, பேருந்து உள்ளிட்ட கனரக வாகனங்களை அலகு குத்தி இழுத்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். கும்பகோணம் அப்புக்குட்டி தெருவை சேர்ந்தவர் சேட்டு என்கின்ற மாரியப்பன். இவரது மனைவி நாகவள்ளி, வயது ஐம்பத்தி ஐந்து. கும்பகோணம் அருகே இன்னம்பூர் கிராமம் மேலத்தெருவில் உள்ள ஒரு இடத்தை நாகவல்லியின் தாயார் அவருக்கு கிரயம் செய்து கொடுத்துள்ளார். இந்த இடத்திற்கு தனிப்பட்டா வேண்டி வி ஏ ஓ மதியழகன், வயது ஐம்பத்தி ஒன்பது என்பவரிடம் ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி மாரியப்பன் மனு கொடுத்தார். பெயர் மாற்றம் செய்ய வி ஏ ஓ மதியழகன் ரூபாய் ஐந்தாயிரம் லஞ்சம் கேட்டுள்ளார். மாரியப்பன் என்னால் அவ்வளவு பணம் தர முடியாது என்று கூறியுள்ளார். ரூபாய் மூன்றாயிரம் கொடுத்தால் போதும் என்று கூறிய மதியழகன் மாரியப்பனை பல முறை அலையவிட்டுள்ளார். மாரியப்பன் லஞ்சம் கொடுக்க விரும்பாமல் தஞ்சாவூரில் உள்ள லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசாரிடம் புகார் அளித்தார். போலீசார் மாரியப்பனிடம் ரசாயனம் தடவிய ரூபாய் மூன்றாயிரம் பணம் கொடுத்து மதியழகனிடம் கொடுக்கும்படி கூறினர். அதன்படி நேற்று மாலை கும்பகோணம் வருவாய் ஆய்வர் அலுவலகத்தில் இருந்த மதியழகனிடம் மாரியப்பன் ரசாயனம் தடவிய ரூபாயை லஞ்சமாக கொடுத்துள்ளார். அப்போது லஞ்ச ஒழிப்பு போலீசார் மதியழகனை கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். திருப்பூர் மாவட்டம் காரணம்பேட்டையை சேர்ந்த கூலி தொழிலாளி ஈஸ்வரன். இவருக்கு மனைவி, மாற்றுத்திறனாளி மகன் மற்றும் மகள் உள்ளனர். மகள் ரீனா அரசு கல்லூரியில் படித்து வருகிறார். ஈஸ்வரன் கடந்த சில வருடங்களுக்கு முன் வாகன விபத்தில் சிக்கி வீட்டிலேயே முடங்கினார். குடும்பத்தின் மொத்த சுமையும் தாய் வேணி மீது விழுந்தது. மாற்றுத்திறனாளியான லோகேஷ் தாயுடன் கூலி வேலைக்கு சென்றது போக மீதமுள்ள நேரத்தில் ஓவியம் வரைகிறார். படங்கள் மட்டுமின்றி கண் முன்னே இருப்பவரையும் தத்ரூபமாக வரையும் திறமை கொண்டவர். தனது திறமையை அடிப்படையாக கொண்டு தமிழக அரசு ஏதேனும் ஒரு வகையில் உதவி செய்ய வேண்டும் என எதிர்பார்ப்பில் உள்ளார்.
எங்கள் வீட்டுக்காரர் ஆக்சிடெண்ட் ஆகி ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஆனதுங்க. பையன் வந்து பிறவிலேயே காது கேட்காதுங்க, காது கேட்காது, வாய் பேச மாட்டாங்க. டென்த்து படிச்சிருக்கிறாங்க. அப்புறம் இது ஓவியம் நல்லா வரைவாங்க. அப்புறம் புள்ள அந்த கவர்மெண்ட் காலேஜில் ப செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கிறாங்க. நான் இந்த கூலி வேலைக்கு காற்று வேலைக்கு கிடைக்கிற வரைக்கும் போயிட்டுருக்குறேங்க. பையனுக்கு ஏதோ அரசு வேலை ஏதோ இந்த மாதிரி உதவி பண்ணால் நான் கொஞ்சம் நேரம் சமையல் தான் மூணு பேர் நாங்கள் நாலு பேர் சாப்பிட்டு எங்கள் பிள்ளைய படிக்க வச்சுட்டு இருக்கிறேங்க. அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது அரசு வேலை ஏதாவது பையனுக்கு போட்டு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் உதவியாக இருக்குங்க.
கள்ளக்குறிச்சியில் நகராட்சி கூட்டம் நேற்று நடந்தது. இதில் சாராய மரணம் தொடர்பாக எழுத்துப்பூர்வமான தீர்மானத்தை நிறைவேற்ற அதிமுக கவுன்சிலர்கள் வலியுறுத்தினர். திமுக கவுன்சிலர்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனால் கூட்டத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. தீர்மானம் நிறைவேற்றாததை கண்டித்து கூட்டத்தை புறக்கணித்து சென்ற அதிமுக கவுன்சிலர்களை வம்புக்கு இழுக்கும் வகையில் சேர்மன் மற்றும் திமுக கவுன்சிலர்கள் மக்கள் முதல்வர் வாழ்க என கோஷமிட்டனர். இதனால் திமுக அதிமுக கவுன்சிலர்களிடையே கடும் வாக்குவாதம் அனல் பறந்தது.
தலைவர் என்ற போர்டு என்ன கவுன்சிலர் என்ற போர்டு நடப்பது அவர்கள் பகுதியில மக்கள் முதல்வர் பத்தி தலைவர் பேசுறார். இதான் இங்கு நடக்கின்ற ஒரு அவலநிலை என்பதை தெரிவித்து விடுவேன்.
வாக்குவாதம் முற்றி மோதல் உருவாகும் சூழ்நிலை ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கூட்டத்தை விட்டு அதிமுக கவுன்சிலர்கள் வெளியேறினர். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை சார் பதிவாளர் அலுவலகத்தில் தர்மபுரியை சேர்ந்த சாய் கீதா ரிஜிஸ்டராக பணியாற்றி வருகிறார். நில பதிவிற்கு புரோக்கர்கள் மூலம் லஞ்சம் பெறுவதும் அதனை இரவில் காரில் எடுத்து செல்வதும் வாடிக்கையாக வைத்துள்ளார். இதுகுறித்து புரோக்கர் ஒருவர் லஞ்ச ஒழிப்பு போலீசாருக்கு ரகசிய தகவல் தெரிவித்தார். லஞ்ச ஒழிப்பு டிஎஸ்பி வடிவேல் தலைமையிலான போலீசார் சாய் கீதா காரின் அருகில் காத்திருந்தனர். சாய் கீதா காரில் ஏறி புறப்பட்டதும் காரை பின்தொடர்ந்து கெலமங்கலம் பகுதியில் நிறுத்தி காரை சோதனை செய்தனர். அதில் ஆறு லட்சத்து முப்பத்தி எட்டாயிரத்து ஐநூறு ரூபாய் ரொக்கமாக இருந்தது. பணத்தை பறிமுதல் செய்து விசாரணை செய்கின்றனர். கோவை சாய்பாபா காலனியைச் சேர்ந்த ஆடிட்டர் வென்சி லாசரஸ் போஸ் இவர் கடந்த மாதம் ஃபேஸ்புக்கில் ஹோட்டல் லீஸுக்கு தேவை என விளம்பரம் செய்தார். அவரிடம் பிருந்தா என்ற பெண் தொடர்பு கொண்டு தேனி மாவட்டம் மலைப்பகுதியில் ஹோட்டல் லீஸுக்கு இருப்பதாக கூறினார். ஹோட்டல் குறித்த விவரங்களை தெரிவித்த பிருந்தா பத்து லட்சம் ரூபாயுடன் நேரில் வருமாறு அழைத்தார். ஃபென்சி லாசரஸ் போஸ் பத்து லட்சம் ரூபாய்க்கு ஏற்பாடு செய்ததும் பிருந்தாவிற்கு தகவல் தெரிவித்தார். பிருந்தா நண்பர்கள் மூன்று பேரை காரில் அனுப்பி அழைத்து வர ஏற்பாடு செய்தார். அவர்களுடன் பணத்துடன் காரில் புறப்பட்டார். காரில் வந்த மூவரும் ஜீவா நகர் பகுதியில் காரை நிறுத்தி கத்தியை காட்டி மிரட்டி ஃபென்சி லாசரஸ் போஸ் வைத்திருந்த பத்து லட்சம் ரூபாய் அவர் கழுத்தில் இருந்த நாலேகால் பவுண்ட் செயினை பறித்துக் கொண்டு ஃபென்சி லாசரஸ் போஸை காரில் இருந்து கீழே தள்ளிவிட்டு காருடன் தப்பினர். Fancy Lazarus Bose Saibaba colony police ஸ்டேஷனில் புகார் அளித்தார்.
கவுண்டம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த விஷ்ணு, அஸ்வின், கோவை ராமநாதபுரத்தை சேர்ந்த ஜின்சன் மூவரையும் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து இரண்டு லட்சத்து தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் பணம், நாலே கால் பவுன் தங்கச் செயின், மூன்று செல்போன்கள், கத்தி, ஆடிட்டரை கடத்த பயன்படுத்திய கார் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். எஸ்கேப் ஆன பெண் பிருந்தாவை போலீசார் தேடி வருகின்றனர். காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாற்றில் அமைந்துள்ளது சனி பகவான் கோவில். இந்த கோவிலில் தனி சன்னதியில் அனுகிரக மூர்த்தியாக சனி பகவான் அருள் பாலித்து வருகிறார். இன்று ஆடி முதல் சனிக்கிழமையொட்டி திரளான பக்தர்கள் கோவிலில் குவிந்தனர். கோவிலின் அருகே உள்ள நலன்குளத்தில் நீராடி எள் தீபம் ஏற்றி பக்தர்கள் சனி பகவானை வழிபட்டனர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி சாத்திப்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் வினோலியா, வயது இருபத்தி ஐந்து. இவர் முந்திரி விவசாயிகளிடமிருந்து ஒரு கோடி மதிப்புள்ள முந்திரி பருப்புகளை கொள்முதல் செய்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்துள்ளார். கொள்முதல் செய்யப்பட்டதற்கான பணத்தை விவசாயிகளுக்கு கொடுக்காமல் அவர்களை அலைகழிக்க வைத்துள்ளார். திடீரென கடந்த சில மாதங்களாக அவர் தலைமறைவாக இருந்தார். முந்திரி வியாபாரிகள் பலர் பாதிக்கப்பட்டனர். திடீரென சொந்த ஊருக்கு வந்த வினோலியாவை பாதிக்கப்பட்ட முந்திரி விவசாயிகள் சிறைப்பிடித்து கடாம்புலியூர் போலீசில் ஒப்படைத்தனர். வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்பட்டதால் விவசாயிகளுக்கு பணம் கொடுக்க முடியவில்லை என வினோலியா தெரிவித்தார். கடாம்புலியூர் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். ரெட்டியார்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் ரவுடி திஸ்தான். இவரது உறவினர் விமல் ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வருகிறார். ரெட்டியார்பாளையம் போலீசார் நேற்று முன்தினம் உழவர்கரை அரசு பள்ளி அருகே ரோந்து சென்றனர். விமல் வீட்டு பெண்களிடம் மூன்று வாலிபர்கள் பேசிக் கொண்டிருந்தனர். போலீசார் வருவதைக் கண்ட வாலிபர்கள் தப்பினர். போலீசார் அவர்களை பிடித்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் அவர்கள் கோணாங்குப்பம் ரஞ்சித்குமார், பூமியான்பேட்டை பிரகாஷ்குமார், வானரப்பேட்டை ரவுடி ஜெரால்ட் என தெரிந்தது. அவர்கள் மூவரிடம் இருந்த ஒரு மோட்டார் சைக்கிள், மாமூலாக மிரட்டி வசூலித்த ரூபாய் ஒரு லட்சத்து எழுபதாயிரம் பணம் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து சென்று அவர்களிடம் நடத்திய விசாரணையில் மூவரும் சிறையில் உள்ள ரவுடி மர்டர் மணிகண்டனின் உறவினர்கள் என தெரிந்தது. மர்டர் மணிகண்டனின் உத்தரவுப்படி அவர்கள் விமலிடம் பணம் கேட்டு மிரட்டியது தெரிந்தது. பணம் பறிக்க மிரட்டிய மூவரையும் கைது செய்த போலீசார் அவர்களை கோர்ட்டில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கில் கைதி மர்டர் மணிகண்டனின் மனைவி பத்மாவதி குற்றவாளியாக சேர்க்கப்பட்டுள்ளார். கோவையில் தியாகி என் ஜி ராமசாமி நினைவு சுழற்கோப்பை விளையாட்டுப் போட்டிகள் வரதராஜபுரம் தியாகி என் ஜி ஆர் நினைவு மேல்நிலைப் பள்ளி மைதானத்தில் நடைபெற்றது. மாவட்ட அளவில் நான்கு நாட்கள் நடைபெறும் போட்டிகளில் கோவை மாவட்ட மாநகராட்சி, அரசு, அரசு உதவி பெறும் பள்ளிகள் மற்றும் தனியார் பள்ளிகள் என எண்பதுக்கும் மேற்பட்ட பள்ளிகளைச் சேர்ந்த இரண்டாயிரத்தி ஐநூறு மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். பதினான்கு, பதினேழு மற்றும் பத்தொன்பது வயதுக்கு உட்பட்ட மாணவர்கள் மற்றும் மாணவிகளுக்கு தனித்தனியே போட்டிகள் நடைபெற்றன.
கூடைப்பந்து, கைப்பந்து, கோகோ, கபடி மற்றும் பூப்பந்து என ஐந்து வகையான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. பள்ளி கல்வித்துறை சார்பாக நடைபெறும் மாநில போட்டிகளில் கலந்து கொள்வதற்கு தயார் செய்யும் போட்டிகள் நடத்தப்படுவதாக தலைமையாசிரியர் சதாசிவன் மற்றும் ஒருங்கிணைப்பாளர்கள் தியாகி என் ஜி ராமசாமி, விளையாட்டுக் கழகத்தின் தலைவர் அமிர்தராஜ், செயலர் விஜயகுமார் ஆகியோர் தெரிவித்தனர்.
ஆல்ரா வேதா ஆல்ரை நீ காரில் எங்க கால் வைக்கிறேன்.
நீயே போடு. ஒன்னில் ஒரு வாசோடுறா டேய். நல்ல பாஸ், நல்ல பாஸ். முடிச்சு பாரு, வா வா வா, வா பாரு. சரி சார், சொன்னா மிஸ் பாஸ் பாரு, மிஸ் பாஸ் பாரு. பரவாயில்ல, சேவ். லாங்கா.
All right. Okay okay bro.